மத்திய மத்திய அரசாங்கத்திற்கு இருக்கிற ஒழுங்காற்றுக்குழுவும் காவிரி மேலாண்மை ஆணையம் அதற்கு பொறுப்பேற்க வேண்டும். எனவே இதை இயக்க வேண்டிய பொறுப்பு மத்திய அரசாங்கம் இருக்கிறது. எனவேதான் நீங்கள் மத்திய அரசாங்கம் ஆணையத்தின் மூலமாக இந்த குடிநீரை கொடுக்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். எனவேதான் இந்த கோரிக்கையில் ஒழுங்காற்றுக்குழுவும் அந்த காவிரி மேலாண்மை ஆணையமும் முறையாக செயல்பட வேண்டும் என்று சொன்னால் நிர்வாகிகள் மாற்றியமைக்கப்பட வேண்டும். நிர்வாகிகள் அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான ஆணையமாக இது மாற வேண்டும். ஆணையம் இன்றைக்கு தொண்ணூறு முறைக்கு மேல் அதனுடைய விளைவு என்னவாக இருக்கிறது? அந்த தீர்ப்பு எப்பொழுது தண்ணீர் திறக்கிறோமோ ஜனவரி மாதத்திலிருந்து எத்தனை டிஎம்சி தின்னு மாதந்தோறும் தமிழிக்கிறது. அந்த சட்டத்தை யார் நடைமுறைப்படுத்துவது? நடைமுறைப்படுத்தவில்லை என்று சொல்ல அதை அமலாக்குவது யார்? மத்திய அரசாங்கம் அல்லவா? எனவே மத்திய அரசாங்கம் இன்றைக்கு மௌனமாக இருக்கிறது. எனவே இந்த மாதம் நமக்கு கிடைக்க வேண்டிய தண்ணீரை, ஜூன் மாதம் திறக்க வேண்டிய தண்ணீரை திறந்து விட வேண்டும். இந்த மாதம் திறக்க வேண்டிய தண்ணீர் ஒன்பது டிஎம்சி தண்ணீர் கர்நாடக அணையில் இருக்கிறதா? இருக்கிறது. கடந்த ஒரு சில மாதங்களில் பெய்திருக்கிற கடுமையான மழையால் அங்கிருக்கிற அணை நிரம்பி இருக்கிறது. எனவேதான் அந்த தண்ணீரை இந்த மாதம் கிடைக்கக்கூடிய தண்ணீரை திறந்து விட வேண்டும். இன்றைக்கு தண்ணீர் திறக்கவில்லை என்று சொன்னால் என்ன நடக்கும்? தண்ணீர் திறக்கவில்லை என்று சொன்னால் குறுவை சாகுபடி இருக்காது. குறுவை சாகுபடி என்பது டெல்டா மாவட்டங்களில் மிக முக்கியமான விவசாயம் அது. ஆனால் அந்த விவசாயம் இன்றைக்கு பாதிக்கப்பட போகிறது. அப்படி பாதிக்கப்பட்டால் அந்த விவசாயிகளை பாதுகாப்பது யார்? அரசாங்கம் அல்லவா? எனவேதான் இந்த கோரிக்கையில் ஒன்று வைத்திருக்கிறார்கள். அந்த குறுவை சாகுபடி செய்ய முடியாத விவசாயிகளுக்கு அதை கணக்கெடுத்து நீங்கள் இழப்பீடு அவர்களுக்கான ஐம்பது சதவீத அந்த செலவை நீங்கள் ஈடு செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இன்றைக்கு கோடையில் மழை பெய்து தஞ்சை மாவட்டத்தில் இன்னும் பல